தீபாவளி முடிஞ்சாச்சு. பக்கத்து வீட்டில் கொடுத்த ஸ்வீட்டு, எண்ணெய் பலகாரம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த உணவு எல்லாம் நம்ம உடல் உறுப்புக்கு ஏற்றுக்காத ஒன்றாக இருந்தாலும் சுவைத்து விட்டோம். ஆனாலும் அதை சரி செய்ய பாவக்காய் கூட்டு, பருப்பு ரசம். வாரத்தில் 6 சுவை சொல்லுவாங்க. உப்பு, துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு, புளிப்பு, காரம்னு. இந்த 6 சுவையில் 2 சுவையை நம்ம விட்டுறோம். அந்த துவர்ப்பையும் கசப்பையும். துவர்ப்பு வாழைத்தண்டு, வாழைப்பூவில் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம அதை உணவில் சேர்த்துக்கிறதே இல்லை. கசப்பு பாவற்காயில் இருக்குது. இது எல்லாமே நம்ம சாப்பிடும்போது நம்ம உடல் உறுப்புக்கள் நல்லா இயங்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிக்கும். நாம் வெளியில் தேடிக்கிட்டு இருக்கோம் நோய் எதிர்ப்பு சக்தின்னு. இந்த 6 சுவையையுமே சமமான அளவில் நம்ம எடுத்துக்கிட்டாலே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இயல்பாக கிடைக்கும். அதனால தான் நம்ம பாட்டிங்க அந்த காலத்திலேயே கசப்பான பாவக்காயை சாப்பிட வச்சுருவாங்க எப்படியாச்சும். துவர்ப்பான அந்த வாழைப்பூவை வடை சுட்டாவது நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறையாவது இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்குவோம். ஆரோக்கியமாக வாழுவோம். நன்றி.